இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அடியவர் கேள்வி: உலகோர் உய்ய துளசி செடியின் மகத்துவத்தையும் வழிபடும் முறையையும் தங்கள் திருவாய் மலர்ந்தருள வேண்டுகின்றேன். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அனைத்து கிரகங்களின் சக்தி கூட அதில் இருக்கின்றது. இதை உட்கொண்டால் மிக்க நன்று. தீபம் ஏற்றி அதை சுற்றி வந்தாலே போதுமானதப்பா. முன்பெல்லாம் செய்தார்கள் அப்பா. இப்பொழுது யார் செய்யப் போகின்றார்கள் அப்பா? நிச்சயம் நேரங்களே கிடைக்கவில்லை. அகத்தியன் சொன்னாலும் ஓடிக்கொண்டே இருப்பார்கள் பணத்தின் பின்னே. பணத்தின் பின்னே ஓடினால் பணம் கிடைக்கும். அதை எடுத்துக்கொண்டு மருத்துவமனையில் கொடுப்பான் அப்பா. அவ்வளவுதான் வாழ்க்கை முடிந்துவிட்டது. வணக்கம் அடியவர்களே, உங்கள் இல்லங்களில் அவசியம் துளசி செடியை வைத்து பராமரியுங்கள். குருநாதர் உரைத்தபடி செயல்படுத்துங்கள். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம்.